மரகத நாணயத்தை தொட்டா இரும்புரை அரசன் வருவாருன்னு படத்துல பார்த்திருக்கோம். ஆனா உண்மையாவே சாபமிட்ட வைரங்கள் அப்படின்னு உலகத்தையே அச்சுறுத்திய மர்ம கற்கள்லாம் இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம கண்ணம்மா கூட பார்க்க போறோம். வைரம்னாலே எல்லாருக்கும் ஆசைதான். ஆனா உலகத்துல சில வைரங்கள் சாபமிட்டவை அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? அதுல முதல் இடத்துல இருக்கிறது இந்த ஹோப் டைமண்ட் தான். இந்த வைரம் யாருடைய கையில போச்சுனாலும் துரதிருஷ்டம், மரணம் வந்துச்சுன்னு சொல்லப்படுது. பிரான்ஸ் ராணியான மாரி ஆண்டனேட் கூட இந்த ஹோப் டைமண்ட்னால தான் மரணிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற கதைகளும் இருக்கு. அடுத்தது பிளாக் ஆர்லவ் டைமண்ட். 108 கேரட் வைரமான இது யார்கிட்டலாம் போகுதோ அவங்க மர்மமான மரணத்தை சந்திச்சாங்க அப்படின்னு கதை சொல்லுது. அடுத்ததா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கோஹினூர் டைமண்ட். இப்ப லண்டன்ல இருக்கக்கூடிய இந்த வைரம் இந்தியாவில இருந்து எடுத்து செல்லப்பட்டது. ஆனா இத ஆண்கள் யாராவது அணிந்தால் ஆட்சி பதவி இழந்து விடுவாங்க அப்படின்னு நம்பிக்கை இருந்துச்சு. அதனாலேயே எப்பயுமே இந்த கோஹினூர் வைரத்தை பெண்கள் மட்டும்தான் அணிஞ்சிருக்காங்க. இந்த 3 டைமண்ட்ல உங்களுக்கு எந்த டைமண்ட் பத்தின லாங் வீடியோ வேணும் அப்படிங்கறத மறக்காம சொல்லுங்க. அண்ட் இந்த டைமண்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் கண்ணம்மா கூட ஷேர் பண்ணிக்கோங்க.